அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த இஸ்மை நூற்றி பதினொரு தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதி நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதனை தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான், கடன்களை அல்லாஹ் நீக்குகின்றான், செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. மிகவும் சிறந்த ஒரு இரவு. அதாவது இஸ்லாமிய முறைப்படி ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்கின்றதே, அதாவது மக்ரிபுடைய தொழுகைக்கு மக்ரிபுடைய நேரத்திலிருந்து ஒவ்வொரு புதிய நாளும் ஆரம்பிக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று மக்ரிபிலிருந்து வெள்ளி அதாவது ஜும்ஆவுடைய நாள் ஆரம்பிக்கின்றது. நாம் இந்த திக்ரை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் சிறந்த ஒரு திக்ர். நாம் இதனை ஓதி அல்லாஹ்விடம் கேட்டால் அதனை அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு வழங்குவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ர் தான் அல் முஇஸ். அல் முஇஸ் என்று வரக்கூடிய இந்த திக்ர் அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்களில் ஒரு திருநாமம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மேன்மையடைய செய்பவன் என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ர் மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது.